இப்ப நிறைய அரசியல் படம் தான் அதிகமா வருது, உங்களுக்கு நல்லாவே தெரியும் சரிங்களா?
ஆமாம், ஆ.
எதனா ஒரு டேரக்டர் கூப்பிட்டு நீ தான் ராஜ பரம்பரை, நம்ம வந்து வயிற்றுல இருந்தோம்.
ம் ம் அண்ணா தயவு செய்து அந்த பேரை சொல்லாதீங்க, எடிட்டட் ஆகணும்.
உரிமை காக்க போராடுவதே கடமை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். neeya naana ஷோக்கு போய் இன்னைக்கு செம்ம ட்ரெண்டிங்ல செம்ம வைரல் ஆகிட்டு இருக்காரு இவரு, ஓகேங்களா? இப்போ இவர் பட வாய்ப்புக்கோசம் பார்த்தீங்கன்னாக்கா சில திறமைகள், அவருக்குள்ள இருக்கக்கூடிய திறமைகள் வெளிக்காட்டுவார், ஓகேங்களா? அதை வச்சுட்டு உங்களால முடிஞ்ச ஒரு ஷார்ட் ஃபிலிமா இருக்கட்டும், அவருக்கான வாய்ப்புகள் அவர்கிட்ட கொடுங்க. இப்போ அவருடைய திறமைகள் ஒவ்வொன்றா நான் வெளிக்காட்டுறேன், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுங்க, ஓகேங்களா?
டைலாக்.
இப்போ பெரிய பெரிய டேரக்டர் எல்லாருமே வீடியோ பார்த்துன்னு இருப்பாங்க தம்பி, ஓகேங்களா?
ம் ஆமாண்ணா, ஆமாம்.
ஏன்னா பெரிய பெரிய அரசியல்வாதிகளே உங்க வீடியோ பார்க்கும்போது ஒரு டேரக்டர் அவர்கள் பார்க்க மாட்டாங்களா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக பார்ப்பாங்க பார்ப்பாங்க,
அப்போ அது மூலியமா உனக்கு வாய்ப்புகள் வருமா வராதா? அப்போ உங்களோட திறமைகளை காமிச்சாதானே வரும் வாய்ப்புகள்.
வரும் வரும் வரும். ஆமாம் கண்டிப்பாக.
ஓகே தம்பி, இப்போ நம்ம விஜய் அண்ணா டைலாக் ஒன்று, நீங்க ஏதாவது ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் நச்சுன்னு சொல்லுங்க, செம்ம ஃபேமஸ் ஆகிற மாதிரி.
ம் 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 ஆ யார் அடித்தா பூமி எதிரி பொறி கலங்குதோ அவன் தாண்டா தமிழ். ம்
இந்த கேஜிஎஃப் படம் பார்த்துருப்பீங்க, பார்ட் 1 பார்ட் 2, ஓகேங்களா?
வீடியோவா?
ஆனால் இந்த பார்ட் 1 பார்ட் 2ல இருக்கக்கூடிய கேஜிஎஃப் டைலாக் சிங்கம் சொல்ல போது தெரிச்சு ஓட போறீங்க எல்லாருமே. அந்த வச்சுக்கிட்டு ஒரு திறமைகள் வாய்ப்புகள் கொடுங்க தம்பி. நீ ஸ்டார்ட் பண்ணு தம்பி.
யாரோ 10 பேர் அடித்து டான் ஆனவரோட நான் அடித்த 10 பேருமே டான் தான்டா.
அந்த 10 பேர் யாருன்னா தம்பி சொல்றுவா.
என்னண்ணா
அந்த 10 பேர் யாருன்னு நான் சொல்லிடுவேன் தம்பி, அது யாருன்னு.
அதான் வேணாம் விடுங்கண்ணா.
அது ஓகே, அதை புரிஞ்சுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டோம், ஓகேவா?
ம் நீ வேற நான் கோத்து விடுற மாதிரியே கேள்வி கேட்குறேண்ணா சத்தியமா. நான் இப்போதான் எதுவும்
அது ஒண்ணு இதுல என்ன கோத்து விடுறதுக்கு இது?
இல்லைண்ணா, இப்போ மீடியாவில் கொஞ்சம் பார்த்து பார்த்து தானே பேசணும். அவசரப்பட்டு வாயை விட்டு தான் நிறைய இடத்துல மாட்டின்னு இருக்கேன்.
ஓகே, இப்ப நம்ம தம்பிக்கு வந்து டைலாக் பேசி பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? இதை தாண்டி அவர்கிட்ட என்னென்ன திறமை இருக்குன்னா, டான்ஸ் ஆடுவாரு, நல்லா சிரிப்பாரு, நல்லா அழகா தம்பி ஒரு சிரிப்பு மட்டும் சரியா அது பாத்தீங்களா?
இவன் தெரியுதா?
ஸோ காமெடிக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டான்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தம்பி டான்ஸ் யாரை விட சினிமாவில் இருக்கக்கூடிய நல்லா சூப்பராக ஆடுவோன்னு சொன்னா யார் கூட ஆடுவீங்க?
ஐயோ, நான் தான் சொன்னேனே பிரதர், நான் இப்போ தான் லைட்டாக எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்துட்டுருக்கேன்.
ம், ஓ, கற்றுட்டு வந்துடுறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாத்தையும் நான் யூடியூப்லேயா இருக்கட்டும் எல்லாத்தையும் பார்த்து நான் கற்றுக்கிட்டு வந்துருக்கேன்.
ம் ம்,
கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு வந்துருக்கேன். இப்போ ஆமாம் டெவலப் பண்ணுறேன் ஸ்கில்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணீங்கன்னா வந்துன்னே இருக்கீங்க. ஓகே தம்பி, இப்போ வந்து நயன்தாரா வந்து திடீர்னு வாய்ப்பு தரேன், என் கூட வந்து ஹீரோ நடிப்பீங்களான்னு கூட கேட்டால் நடிப்பீங்களா?
ம் ஹீரோலாம் சின்னதாக அவங்க கூட ஓரமாக நிற்கிற சீன் இருந்தால் கூட போதும். நான் ஹீரோலாம் வேணாம், நான் அவ்வளோ பெரிய
ஹீரோ வேணாமா? ஏன் தம்பி?
சின்ன படிப்படியாக தான் மேலே போகணும்னு சொல்லுவாங்கண்ணா. எத்தவொடனே நீ ஹீரோ அப்படின்னோடனே 4 பேர் கலாய்ச்சி விட்ருவாங்கண்ணா. அதனால தான் நான் சொல்கிறேன்.
தம்பி நீங்க சினிமா வாய்ப்புக்கோசம் யார் யாருக்கிட்டலாம் போயிட்டு போட்டோவோ இல்லை வீடியோவோ கொடுத்துருக்கீங்களா?
ம் ஆ ப்ரொடக்ஷன் நிறைய ஒரு 2-3 ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கேண்ணா. அதே மாதிரி ஆடிஷனும் ஒரு 2-3 அட்ரஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்
கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேர்லாம் வேணாம், இப்போ அதை சொல்ல விரும்பல.
ம்
அது போயிட்டு முடிச்சிட்ட பிறகு நான் கண்டிப்பாக அந்த அவங்களோட பேர்லாம் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன்.
தம்பி ஓகே தம்பி, நீங்க போட்டோ கொடுத்துருக்கீங்களே, எப்படிப்பட்ட போட்டோஸ் எல்லாம் கொடுத்தீங்க?
ம் ஆமாம் ஆமாம், நான் என்கிட்ட இருக்க ஃபோட்டோ ஷூட் பண்ண சின்ன சின்ன ஃபோட்டோஸு கொஞ்சம் நல்லா இருக்கிற ஃபோட்டோஸாக பார்த்து கொடுத்துருக்கேன்.
ம்
நான் இன்னும் ஃபோட்டோ ஷூட்லாம் நிறைய பண்ணலை, பண்ணணும்.
ம் ஓகே, அங்கேருந்து எதனா ஃபோனுங்களை வந்ததா?
ஏன்னா ஒவ்வொரு கேரக்டர் போட்டு அது மாதிரி பண்ணணும். கூப்பிட்ருக்காங்க, சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஃபோனுங்கள் வந்தது. அப்போ கொடுக்கறதுல உங்களை வந்து வெள்ளித்திரையில பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. பிரதர் ஒருத்தர் கூப்பிட்ருக்காரு,
ம்
அவர் இப்போ ஷார்ட் ஃபிலிம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பண்ணியிருந்தேன்.
ம்
அந்த பிரதரே இப்போ கூப்பிட்டுருக்காரு.
ஷார்ட் ஃபிலிமு.
ஆமாம், ஷார்ட் ஃபிலிம் இது இப்போ பண்ணிக்கலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் மந்த்.
ஓகே, என்ன மாதிரி ஷார்ட் ஃபிலிம் அது?
அது தெரியல ப்ரோ. நான் ஏற்கனவே பண்ணது வந்து ஒரு பைக் டாக்ஸின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் பண்ணியிருந்தோம்.
ம்
நான் சின்னதாக ஒரு ரோலில் நடிச்சிருப்பேன், அவ்வளோதான் ப்ரோ.
ம் சரி, ஓகே தம்பி, நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் நடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போயினே இருக்கீங்க.
ம் ம் ஆ
இன்னாண்ட திரிஷா, இன்னாண்ட நயன்தாரா, யார் கூட நடிக்க நீங்கள் வந்து விருப்பப்படுவீங்க?
ம் அவங்க முதல்ல என்கிட்ட என் கூட நடிக்கிறதுக்கு அவங்க விருப்பப்படட்டும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக நடிக்கலாம்.
ஏய் இல்லை தம்பி, யாருன்னா ஒருத்தனை சூஸ் பண்ணா இன்னும் யாரை சூஸ் பண்ண சொல்லு. அவங்க உனக்கு அவங்க கேட்குறாங்க உன்னை, ரெண்டு பேரும் போட்டி பண்ண நிற்கிறாங்க, என் கூட தான் நடிக்கணும் என்ன, நீ யாரை விரும்புவீங்க?
ரெண்டு பேரும் கூட நடிச்சுக்கலாம், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரெண்டு பேரு கூடவா? என்ன விஜய் சேதுபதி நீ?
ம் ஆமாம்,
ரெண்டு பேரு கூட நடிக்கலாம். ரெண்டு பேர்ல யாரு தம்பி?
அவ்வளோ இல்லை.
யாருன்னா ஒருத்தரம் பட்டுன்னு சூஸ் பண்ண, உனக்கு பிடிச்சவங்க யாரு? நயன்தாரா, திரிஷா? என்ன தம்பி ஆயமா ரோசிக்கிற?
இல்லைண்ணா, யார் ரெண்டு பேரும் கூட நடிச்சுக்கலண்ணா, வேற ஒன்றும் இல்லைண்ணா. இவங்களுக்கு ஒரு நாள், ஆமாம், ரெண்டு பேரும் இந்த இவங்களுக்கு ஒரு நாள் ஷூட் பண்ணணும்னா அவங்களுக்கு ஒரு நாள்.
அப்ப ரெண்டு பேரும் கால் ஷீட் கொடுக்கலாம். முதல்ல யார் கால் ஷீட் கொடுப்பீங்க?
என்ன நீங்கள் தோற்று ஒரு மாதிரியே கேள்வி கேட்குறேண்ணா. நான் ஏன்னா யார் அவங்க முதல்ல நடிக்கிறதுன்னு என்கிட்ட ஆசைப்பட்டேண்ணா, அதுக்கப்புறம் கண்டிப்பாக நடிக்கிறேண்ணா.
அப்படியா? இல்ல தம்பி, இப்ப லோகி பாபு இருந்தார் இல்லையா, அவர் சாதாரண சின்ன கேரக்டர் தான் இருந்தாரு.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
உங்களை மாதிரி தான் போட்டோக்கெல்லாம் கொடுத்துருந்தாரு.
அதே தானே, அந்த மாதிரி நான் வளர்ந்து பார்த்துக்கிறேண்ணா.
இன்னைக்கு வந்து அது மாதிரி வந்து அப்போ வந்து அவர் வந்து தெரியல, ஓகேங்களா?
அந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பார்த்துக்கிறேன். ஆமாம்.
பேட்டி முன்னாடி யாரும் தூக்கல. இப்போ நீங்க முன்னாடி பேசும் போது ஓகே நம்ம இப்படிலாம் முன்னாடி பேசியிருக்கோம் அப்படின்னு ஒரு அனுபவம் இருக்கும்ல, அதுக்கு தான் முன்னாடி பேசிக்கிறது.
ம் ஆமாம். அப்படிங்களா?
ஆமா சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, யார் கூடயோ ஒரு ஆள் கூட நடிப்பேண்ணா கண்டிப்பாக.
ஓகே தம்பி, ஓகே தம்பி.
ம்
இப்ப விஜய் படம் நிறைய படம் பார்த்துருப்பீங்க, அது எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஆமாண்ணா. எனக்கு மாஸ்டர் பிடிக்கும்.
மாஸ்டர் பிடிக்கும். கேமரா பார்த்து பேசுங்க.
மாஸ்டர் பிடிக்கும்.
ம்
அதை விட்டால் லியோ பிடிக்கும்.
ம்
இந்த இப்போ வெயிட்டிங் ஜனநாயகனுக்கு வெயிட்டிங் ப்ரோ. நிறைய படம் தளபதியில் எல்லா படமும் பார்த்துருக்கேன்.
ம்
தேட்டரில் போய் முத முதல்ல பார்த்ததுன்னா முத முதல்ல விஜயோட படம், விஜய் சாரோட படம் புலி தான். புலி பிடிக்கும்.
புலி தான், புலி தான் பிடிக்குமா?
ஆமாம் ஆமாம்.
என்னடா தம்பி எல்லாம் புலிலாம் ரொம்ப ஃபெயிலர்னு சொல்றாங்க, ஆனா நீங்க மட்டும் புலி ரொம்ப பிடிக்குன்றீங்க. ஒரு வேளை நீங்க புலி மாரி இருக்கிறதுனாலயா?
ஆனால் அப்படிலாம் இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லை.
ஆ
அதான் முத முதல்ல போய் தேட்டரில் பார்த்த படம்.
ஓ, அதனால அதை நீங்க அதை ஃபேன்ஸாக மாட்டீங்க.
ஆமாம் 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 கண்டிப்பாண்ணா.
புலின்ற ஒரு படம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆகி போச்சு. ஓகே தம்பி, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ஐடிஐ படிச்சிருக்கேன்னா ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன்.
ஐடிஐ முடிச்சிருக்கீங்க.
ஃபோட்டோகிராஃபராக இருக்கேன்.
ஓகே, இப்போ உங்ககிட்ட வந்து படம் வாய்ப்பு கொடுக்குறாங்கல்ல, நான் இந்த சீன் தான் நடிப்பேன், இதை தாண்டி நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னா என்ன மாதிரி சீன்லாம் நடிப்பீங்க, நடிக்க மாட்டீங்க?
ம் நான் எல்லா கேரக்டரும், நான் எந்த கேரக்டரும் சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டரும் இந்த கேரக்டர் தான் வேணும் அப்படின்லாம் நான் நடிக்க மாட்டேன்.
ம் தம்பி இப்போ நான்
எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன்.